தைப்பூசத் திருவிழாவையொட்டி பழநி முருகன் கோயிலில் இன்று பிப்ரவரி 10 முதல் வரும் 12ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு கட்டண தரிசனம் ரத்து செய்யப்பட்டு அனைவரும் இலவச தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அறுபடை வீடுகளில் மூன்றாம் படை வீடான பழனி தண்டாயுத பாணி சுவாமி கோயிலின் உபகோயிலான பெரியநாயகியம்மன் கோயிலில் தைப்பூசத் திருவிழா கடந்த 5ஆம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவின் ஆறாம் நாளான இன்று இரவு 7 மணிக்கு மேல் திருக்கல்யாணம் நடைபெறவுள்ளது. இன்று இரவு 9 மணிக்கு மேல் சுவாமி மணக்கோலத்தில் வெள்ளித்தேரில் உலா வருவார். வார விடுமுறை நாளான நேற்று அதிகாலை முதலே ஆயிரக்கணக்கான பக்தர்கள் மலைக்கோயிலில் சுவாமி தரிசனத்துக்கு திரண்டனர். கட்டணம் மற்றும் பொது தரிசன வரிசையில் 3 முதல் 4 மணி நேரம் காத்திருந்து சுவாமி தரிசனம் செய்தனர். மலையேறும் பக்தர்களுக்கு சுக்கு காபி, குழந்தைகளுக்கு பால் மற்றும் வரிசையில் காத்திருக்கும் பக்தர்கள் பசியாறும் வகையில் தேவஸ்தானம் சார்பில் பிஸ்கட் பாக்கெட்டுகள் தொன்னையில் பிரசாதம் வழங்கப்பட்டது. ரோப்கார் மற்றும் விஞ்ச் ரயிலில் குறைந்தது 2 மணி நேரம் வரை காத்திருந்து மலைக்கோயிலுக்கு பக்தர்கள் சென்றனர். தைப்பூசத் திருவிழாவையொட்டி 3 நாட்களுக்கு கட்டண தரிசனம் ரத்து செய்யப்படும் என அமைச்சர் சேகர் பாபு தெரிவித்தார். அதன்படி இன்று முதல் வரும் 12ஆம் தேதி வரை விரைவு தரிசன கட்டணச் சீட்டுகளான 20 ரூபாய் மற்றும் ரூபாய் 200 ரத்து செய்யப்பட்டு அனைவரும் இலவச தரிசனத்தில் சுவாமி தரிசனம் செய்ய ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. மேலும் தைப்பூசத்தை முன்னிட்டு பழனி நகர் மற்றும் புறநகர் பகுதியில் 100 காவல் உதவி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. 1 IG, 2 DG, 5 எஸ்பிக்கள் தலைமையில் 3500 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.